வணக்கம் மக்களே, நான் உங்க car factory பாலமுருகன் பேசுறேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் Royal Cars Krishnagiri யிலேருந்து. ஸோ அந்த வீடியோ ஃபுல்லாகவே பெரிய வண்டி போட்டிருந்தோம். Seven seater, eight seater, nine seater போட்டிருந்தோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவே சின்ன வண்டி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து நிறைய வண்டி இருக்குது. ஃபுல்லாகவே ஃபைவ் சீட்டர் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒன்றரை ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம் இந்த மாதிரி பட்ஜெட்டில் நிறைய வண்டி இருக்குது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம், என்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் தான் பார்த்தீங்கன்னா Royal Cars Krishnagiri. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை ஹைவேஸில் இருக்குது. கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்டுலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்கில் அப்படி you turn போட்டு மறுபடியும் நீ கிருஷ்ணகிரி போகிற ரூட்டு பக்கம் திரும்பினோடனே லெஃப்ட் சைடு இருக்குது. ரோட்டு ஓரத்துலேயே இருக்குது மக்களே. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ எல்லா வண்டிக்குமே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. எல்லாமே குவாலிட்டியான வண்டி தான். ஸோ ஃபைவ் சீட்டர் சின்ன வண்டி நிறைய இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓட்டி பழகிறதுக்கு வண்டி வேணும்னா அந்த மாதிரி வண்டிகள் இருக்குது. லோக்கல் யூஸ் லாங் ட்ரிப் போகிறதுக்கு வண்டி வேணும்னாலும் அந்த மாதிரி வண்டி இருக்குது. ஸோ எல்லா டைப் சின்ன வண்டியுமே இருக்குது. ஃபைவ் சீட்டர் ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ வாங்க வீடியோக்கள் போலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.
வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற மொத்த லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி வேகனாரு. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நாலு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸ் ஓட்டி பழகிறதுக்கும் சூப்பரான வண்டி மாருதி வேகனார் விஎக்ஸ்ஐ ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு பவர் விண்டோ போட்டிருக்காங்க. சீட் கவர் பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு, ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. இந்த வண்டி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் தான். அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறாயிரம் வரைக்கும் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நல்ல வண்டி மக்களே, நேரில் வந்து பாருங்கள், குவாலிட்டியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட், ஒரு லட்சத்தி நாற்பது நெகோசியபிள் ப்ரைஸ். அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி மேக்னா. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹேட்ச்பேக் டைப் வண்டி. உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ நல்லா இருக்குங்க வண்டியோட உள்ள வெளியே இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கு. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணு model, T N zero two F L diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் மூணு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு, ஒரு டயர் பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரலாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஸோ நல்ல வண்டி மக்களே, குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோன் வசதி ஒரு ரெண்டு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க.
You can see the Riding on the pavement. Young kids, they're growing up in basements. Online, a whole new generation. I'ma make mine, so you better go take it.
அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரூவாய்க்கு ஒரு செடன் டைப் வண்டி மக்களே. உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோகன் அப்படிங்கிறப்போ செலவு வைக்காது. நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். லாங் டிரைவ் போகிறதுக்கு, லோக்கல் போகிறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க மக்களே. ஸோ உள்ளே பாருங்கள், அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். நிறைய ஸ்பேஸ் இருக்கும். A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு லோன் வசதி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுப்பாங்க. லோ பட்ஜெட்டில் வாங்குறதுக்கு ஒரு சூப்பரான வண்டி இது. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பிடிச்ச வண்டி, நைன்டி கிட்ஸுக்கு ரொம்ப ஃபேவரட்டான வண்டி ஹூண்டாய் சாண்ட்ரோ. சாண்ட்ரோ அப்படிங்கிற போது பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். நாலுலேருந்து அஞ்சு பேர் உட்காரலாம். லோக்கல் யூஸ், டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு வரதுக்குலாம் சூப்பரான வண்டி. இந்த வண்டி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் லைவில் இருக்குது. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல், பெட்ரோல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே புதுசுங்க. நாலு டயருமே புதுசு. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் மேலே ஓட்டலாம். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு window power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு ஒரு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டி மக்களை, நேரில் வந்து பாருங்கள். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. ஓட்டி பழகிறதுக்கும் சூப்பராக இருக்கும். ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் தான் நெகோசியபிள் ப்ரைஸ். அடுத்து பார்க்க போகிற வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் தாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா விஸ்டா. ஸோ இண்டிகா விஸ்டா அப்படிங்கிற போது உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செலவே வைக்காது. நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிகிட்டே இருக்கலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் அறுபத்தி ஏழு, ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ நல்ல வண்டி மக்களே. ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரல் லாக், சீட் கவர் போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டி. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்லா செட் ஆகும். செலவு வைக்காது. நீங்கள் ஓட்டிகிட்டே இருக்கலாம். வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் தான். அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றே முக்கால் லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவிலே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அடுத்து பார்க்க போகிற வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஃபியாட் புண்டோ. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸே பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ நல்ல வண்டி மக்களே. இந்த வண்டியெலாம் சூப்பராக இருக்கும். ஓட்டுறதுக்கு செம்மையாக இருக்கும். செம்ம பிக்கப் கொடுக்கும். மைலேஜும் உங்களுக்கு இருபது கிலோமீட்டர் மேலே கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் தான். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரலாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு மக்களே, நாலு டயருமே புதுசு. ஒரு குவாலிட்டியான வண்டி, உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். வெறும் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் தான் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு லோன் வசதியே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் ரெண்டு லட்சம் கம்பல்சரி பண்ணலாம். நேரில் வந்து பாருங்கள். என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். மக்களை அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த வண்டி மகேந்திரா தாரு ஃபோர் எக்ஸ் ஃபோர் சிஆர்டி இன்ஜினோட வந்துடும். ஸோ தார் அப்படிங்கிற போது ஆஃப் ரோடு ஆன் ரோடு எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. சும்மா அடி அடி நடிக்கலாம், செம்ம மாசாக இருக்கும். லோக்கலில் ஓட்டுறதுக்கு செம்மையாக இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே லிமிடெட் ஃபைனான்ஸ் பேங்க்லேயே இல்லை லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இது வரைக்கும் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் எண்பத்தி ஏழு. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா அது பிராண்ட் நியூ புதுசு. சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங்கு, ரெண்டு விண்டோ பவர் விண்டோ மாடிஃபை பண்ணியிருக்காங்க. சீட் கவர் இருக்குது. நல்ல வண்டி மக்களே, உள்ள எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஒரு ஆறுலேருந்து ஆறரை ஆறரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நல்ல வண்டி மக்களே, ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன்.